நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்த தவறுகள், பாவங்கள் நம்மை அறியாமலேயே நம்மை சூழ்ந்து கொள்கின்றன. அவை நம்முடைய மன அமைதியை குலைத்து அல்லாஹ்வின் அன்பிலிருந்து நம்மை தூரமாக்கி விடுகின்றன. ஆனால் கருணைமிக்க அல்லாஹ் தன் அடியார்கள் பாவமன்னிப்பு கோருவதை விரும்புகிறான். அதற்காகவே நமக்கு பல வழிகளையும் துஆக்களையும் கற்றுத் தந்துள்ளான். இன்று நாம் பார்க்கவிருக்கும் துஆ பாவமன்னிப்பு கோருவதிலும் அல்லாஹ்விடம் முழுமையாக சரணடைவதிலும் மிகச் சிறந்ததாக கருதப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கீழ்காணும் துஆவை ஒருவன் பகலில் ஓதிவிட்டு அன்றே மரணித்தால் அவன் சொர்க்கவாசியாவான். இரவில் ஓதிவிட்டு இரவிலேயே மரணித்துவிட்டால் அவனும் சொர்க்கவாசியாவான் என்று அல்லாஹ்வின் இறைத்தூதர் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. துஆவின் பொருள்: இறைவா, நீயே என் எஜமான். உன்னைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. என்னை நீயே படைத்தாய். நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்புத் தேடுகிறேன். நீ எனக்குச் செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னைத் தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. நாம் இன்று சிந்திக்கவிருக்கும் இந்த துஆ வெறும் வார்த்தைகளஞ்சலி மட்டுமல்ல. இது நம்முடைய ஆன்மாவின் ஆழத்திலிருந்து எழும் ஒரு உரையாடல். அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இடையிலான உறவை புதுப்பிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. இந்த துஆவில் நாம் இரண்டு மிக முக்கியமான விஷயங்களை ஒருங்கே செய்கிறோம். ஒன்று, நம்முடைய பலவீனத்தையும் பாவத்தையும் பணிவோடு ஒப்புக்கொள்வது. மற்றொன்று, நம்முடைய முழு நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் அல்லாஹ்விடம் மட்டுமே ஒப்படைப்பது. முதலாவதாக, அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி என்று நாம் கூறும்போது, அல்லாஹ் ஒருவனே நம்முடைய எஜமானன், அவனைத் தவிர வணங்கப்படத் தகுதியானவன் வேறு யாருமில்லை என்ற தௌஹீத் கொள்கையை உறுதிப்படுத்துகிறோம். அவன் நம்மை படைத்தவன் என்பதையும் நாம் அவனுடைய அடிமைகள் என்பதையும் ஒப்புக்கொள்கிறோம். ஒரு அடிமை தன் எஜமானனிடம் முழுமையாக சரணடைவதைப் போல, நாமும் நம்முடைய அனைத்து விவகாரங்களையும் அல்லாஹ்விடம் ஒப்படைக்கிறோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலம் நாம் பெறும் ஆன்மீக நன்மைகள் எண்ணிலடங்காதவை. இது நம்முடைய பாவங்களை மன்னிக்க உதவுகிறது, நம்முடைய இதயத்தை தூய்மைப்படுத்துகிறது, அல்லாஹ்வுடனான நமது தொடர்பை பலப்படுத்துகிறது. மேலும் இது நம்முடைய வாழ்க்கையில் அமைதியையும் மன நிம்மதியையும் தருகிறது. எனவே இந்த மகத்துவம் வாய்ந்த துஆவை நாம் அனைவரும் நம்முடைய அன்றாட வாழ்வில் தவறாமல் ஓதி அல்லாஹ்வின் அருளை பெறுவோமாக. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மார்க்கம் தொடர்பான மேலும் பல தகவல்களுக்கும் துஆக்களுக்கும் நமது சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கீழே தெரிவிக்கலாம். இந்த வீடியோவில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது. வீடியோவின் நோக்கம் மார்க்க கல்வி மற்றும் விழிப்புணர்வு மட்டுமே.